Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AX 8199 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு, 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 2 மாதம், இன்சூரன்ஸ் 2 மாதம் இருக்குது, NOC கையில் இருக்குது. உங்களுக்கு கேன்சல் பண்ணி HP cancel பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் அதெல்லாமே சிசி எடுத்து கொடுக்கும்போது நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது பாருங்கள். ஒரு 40, 45%, 50% இருக்குது. நீங்கள் வண்டி எங்கே வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். TN 24 Krishnagiri registration, ஒரே ஒரு ஓனர் தான். ஒரே ஒரு ஓனர் கையில் இருந்ததுனால வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து 2 மாதம்தான் இன்சூரன்ஸ் FC இருக்குது. தொட்டி பாருங்கள், தொட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. தொட்டியில் வந்து எந்த குறையும் இல்லை பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட விலை வந்து ஒரு 7,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. 15 முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 6,50,000 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 80லேருந்து 85 பைசா இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். வண்டி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவோம். வண்டியோட இன்சைடு செக் பண்ணி பார்க்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு குறையும் இல்லை. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் 51,450 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு ஓனர் கையில் இருந்தது, ஒரு வருஷம் தான் ஆகுது. 51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். எல்லாம் ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் எடுக்கலாம். எந்த வித கம்பல்ஷனும் இல்லை. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் FC 2 2 மாதம் இருக்குது. எல்லா டீட்டெயிலும் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ரெக்கார்டு NOC எல்லாமே கையில் கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.